ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். 12 ராசி லிங்க வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. 12 ராசிகளுக்கும் உரிய லிங்கங்கள் அமைந்திருக்கும். இந்த கோவிலில் ராஜராஜ சோழன் காலத்தில் வந்து கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. பாடல் பெற்ற வந்து ஸ்தலம் என்று போற்றப்படுகிறது. சக்தி வாய்ந்த இந்த தலத்தில் வந்து சிவபெருமான் வந்து தர்மபுரீஸ்வரராகவும் அன்னை விமலநாயகியாகவும் வந்து அருள் பாலிக்கிறார்களாம். சந்திரன் சிவபெருமான வழிபட வந்து சிவபெருமான் வந்து இங்கு எழுந்தருளியுள்ளதாக வந்து புராணங்கள் சொல்லப்படுகிறது. இந்த திருக்கோவில் பற்றிய தகவலையும் அங்குள்ள 12 ராசிகளுக்குரிய லிங்கங்கள் பற்றிய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை வந்து தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. காவேரி நதிக்கரையில் கோவில்களில் வந்து ஒன்றாக இருக்கும் இந்த சிவன் கோவில் தான் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் பழையாறை மடதளி எனும் இடத்துல அமைந்துள்ளது. பழமை வாய்ந்த இந்த கோவிலில் 8 மற்றும் வந்து 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டுக்கள் இருக்கிறதாம். ஹனுமர் சிவபெருமான வழிபடும் சிற்பங்களும் கோவிலில் வந்து அமைய பெற்றிருக்கிறது. இந்த கோவிலில் 12 ராசிகளுக்குரிய லிங்கங்கள் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கிறதாம். மேசலிங்கம், ரிஷபலிங்கம் என்று ஆரம்பித்து மீனலிங்கம் வரை வந்து 12 லிங்கங்கள் வந்து வரிசையாக அமைந்திருக்குமாம். தத்தம் ராசிக்குரிய லிங்கத்தை வந்து வழிபடுபவர்களுக்கு சகல விதமான கிரக தோஷங்களும் மற்ற அனைத்து தோஷங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். உங்களுக்கு வந்து நீங்கள் ராசிக்குரிய லிங்கத்திற்கு விளக்கு ஏற்றி வைத்து வில்வார்ச்சனை வந்து செய்து மனதார பிரார்த்தித்து கொண்டாலே எப்பேற்பட்ட வந்து கிரக தோஷங்களும் நீங்கி அத்துணை வந்து கிரகங்களும் வந்து உங்களுக்கு சாதகமாக வேலை செய்யுமாம். சக்தி வாய்ந்த இந்த சிவன் கோவிலில் வந்து பிரதோஷ நாளில் செல்வது இன்னும் வந்து விசேஷமானதாம். பிரதோஷ நாளில் வந்து உங்களுடைய ராசிக்குரிய லிங்கத்தை வந்து வழிபாடு செய்தால் தடைகள் எல்லாம் நீங்கி வெற்றி மேல் வெற்றி வந்து பெறுவீர்கள். சித்திரை மாதத்தில் வந்து பிரம்மோற்சவம் வந்து நடைபெறுகிறது. இந்த கோயிலில் நாயனார்கள் வைப்பு ஸ்தலம் என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளதாம். பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர் கோவிலில் இருந்து பார்த்தீங்கன்னா சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிற இந்த கோவில் வந்து காவிரி தென்கரை கோவில்களில் 24வது சிவஸ்தலமாகவும் இருக்கிறது. சந்திர பகவான் சாபம் நீங்க இந்த கோவிலில் வந்து புனித தீர்த்தத்தை வந்து உருவாக்கி வந்து இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சோம தீர்த்தம், ஜடா தீர்த்தம், இந்திர தீர்த்தம், கமல தீர்த்தம் என்று இந்த கோவிலில் இருக்கக்கூடிய தீர்த்தங்களில் வந்து நீராடி சிவபெருமான வழிபடுபவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கர்ம வினைகள் நீங்கும் என்பது நம்பிக்கை. நம்மை ஆட்கொண்டிருக்கும் தீய சக்திகள், முன்வினை, சாபங்கள் போன்றவையும் வந்து பரிபூர்ணமாக விலகுவதாக வந்து ஐதீகம் உள்ளது. நாயன்மார்களில் ஒருவராக இருக்கக்கூடிய மங்கையர்க்கரசியாரும் வந்து பிறந்த ஒரு புனித தலமாகவும் இருக்கிறதா. தோஷங்களால் அவதிப்படுபவர்கள் தோஷ நிவர்த்தி செய்ய இந்த கோவிலுக்கு வந்து இங்குள்ள வந்து தர்மபுரீஸ்வரரை வந்து தரிசனம் செய்து விளக்கேற்றி வைத்து வழிபடலாமாம். மேலும் உங்கள் ராசிக்கு உரிய லிங்கத்தை வந்து வழிபட்டு வந்து பிரார்த்தனை செய்து வஸ்திர தானம் செய்து வர வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி எல்லா செல்வங்களையும் அடைவார்கள் என்பதும் வந்து பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறதா. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.